இரண்டும் பா. ஜ.வின் பினாமி கட்சிகள். ரஜினிக்கு சம்பளம் 2000 ரூபாய் கொடுக்கப்பட்டது. கோவை சிறையில் நான் கொல்லப்படுவேன் சவுக்கு சங்கர் பேட்டி. நான் சொல்வேன் நீ இனி கண்ணாடி பார்க்கலாம். நோட்டாவுக்கு வாக்கு சேகரிக்கும் காங்கிரஸ். சைந்தவி ஜி. We. Prakash விரைவில் விவாகரத்து என்று கூறப்படுகிறது. இன்ஸ்டாகிராம் பிரபலம் குறித்து போலீசார் விசாரணை. என்னை அடித்து எழுதி வாங்கினார் வடிவேலு. கணவரை கட்டி வைத்து சித்ரவதை செய்த பெண் கைது. ராகுலின் வயதை விட குறைவான இடங்களையே காங்கிரஸ் கைப்பற்றும். 6 பேரையும் கைது செய்தனர் போலீசார். அனைவருக்கும் ஜெயில் கெஜ்ரிவால் பேட்டி. நான் தாடி இல்லாமல் நடித்த முதல் படம் இது அமீர் பேட்டி.